சடப்பொருட்களில் ஏற்படும் மாற்றங்கள், உலோகங்களின் தாக்குதிறன். இந்த அலகை கற்பதன் மூலம் நாம் பின்வரும் தேர்ச்சிகளை பெற்றுக்கொள்வோம். தாக்க வீதத் தொடர், தாக்க வீதத் தொடரின் பயன்கள், இரும்பு பிரித்தெடுப்பு, பொன் பிரித்தெடுப்பு. தாக்க வீதத் தொடர் இங்கு நடைபெறுவதை எம்மால் அறிய முடிகிறதா? மாணவர்களே, நாம் இப்போது பன்சன் சுவாலையொன்றை அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். பன்சன் சுவாலையின் நிறம் நீல நிறமாகும். அதாவது பூரண தகனம் நடைபெறும் போது நீல நிறம் உண்டாகின்றது. இப்போது செங்கட்டி சிவப்பு நிறம் அல்லது சிவப்பு நிறம் உண்டாகின்றது. இவ்வாறு சுவாலையினுடைய நிறம் மாறுவதற்கு காரணம் என்ன? காரணம், முதலாம் கூட்டத்தைச் சேர்ந்த உலோகங்களின் உப்புக்கள் சுவாலையில் வைத்து எரியூட்டப்படும் போது அவை வெவ்வேறு நிறங்களை கொடுக்கும். இவை பற்றி காப்போத உயர்தர பிரிவில் இரசாயனவியல் கற்கும் மாணவர்கள் மேலும் இதனை அறிந்து கொள்ள முடியும். இவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்ற இச்செயற்பாடு சுவாலை பரிசோதனை எனப்படுகிறது. இப்போது பொன் மஞ்சள் நிறம் உண்டாகிறது. மேலும் தெளிவாக நாம் பொன் மஞ்சள் நிறத்தை அவதானிக்கின்றோம். இப்போது ஊதா நிறம் உண்டாகின்றது. இப்போது செம்மஞ்சள் நிறம் தோன்றுகிறது. செம்மஞ்சள் நிறம் தெளிவாக தென்படுகிறது. இப்போது ஆப்பிள் பச்சை எனப்படுகிற நிறம் தோன்றுகிறது. இங்கு ஒரே உலோகமான பிளாட்டினம் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தப்படுவதன் காரணமாக, அதாவது உப்புக்களை எடுப்பதற்கு பயன்படுத்தப்படுவதன் காரணமாக நிறங்கள் ஒன்றுடன் ஒன்று கலந்திருக்கின்றன. வெவ்வேறு உலோக உப்புகளை வளியில் எரிக்கும் போது உண்டாகும் சுவாலையின் நிறங்கள் இவையாகும்.
ஏன் இவ்வாறு வெவ்வேறு நிறங்கள் உண்டாயின? காரணம், வெவ்வேறு உலோகங்கள் வெவ்வேறான தாக்குதிறனை கொண்டுள்ளன என்பதாகும். இவ்வாறு உலோகங்களை அவற்றின் தாக்குதிறன் அடிப்படையில் இறங்கு வரிசைப்படி ஒழுங்குபடுத்தும் போது பெறப்படும் தொடர் தாக்க வீதத் தொடர் எனப்படும். தாக்க வீதத் தொடரின் இயல்புகள். தாக்குதிறன் கூடிய உலோகங்கள் மேலே அமைந்திருக்கும். மேலிருந்து கீழ்நோக்கிச் செல்லும் போது தாக்குதிறன் குறைவடையும். மிகவும் கீழே காணப்படுபவை தாக்குதிறன் மிகவும் குறைந்தவையாகும். உதாரணம் பொன் ஏயு, பிளாட்டினம் பிடி, வெள்ளி ஏஜி. ஆகவே இவ்வாறான உலோகங்களை நாம் ஆபரணங்கள் செய்வதற்காக பயன்படுத்துகின்றோம். இடப்பெயர்ச்சி தாக்கத்தின் போது மேலே உள்ள உலோகங்கள் கீழே உள்ள உலோகங்களை இடம்பெயர்க்கும். ஐதரசன் உலோகம் அல்லாத போதும் தாக்க வீதத் தொடரை ஒப்பிடுவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. தாக்க வீதத் தொடரின் பயன்கள். ஒன்று, உலோகங்களை களஞ்சியப்படுத்துவதற்கு உதவுதல். சோடியம், பொட்டாசியம் ஆகியவை வளியுடனும் நீருடனும் தாக்கமடையும். எனவே மண்ணெண்ணெய் அல்லது பரவின் எண்ணெயினுள் சேமிக்கப்படுகின்றது. இரண்டு, இரும்பு அரிப்படைவதை தடுக்க உதவுதல். இரும்புடன் தாக்க வீதம் கூடிய உலோகங்கள் தொடுகையில் உள்ளபோது அவை தாம் தாக்கமடைந்து இரும்பை பாதுகாக்கும். உதாரணம் மக்னீசியம், நாகம். இவ்வாறான உலோகங்களை நாம் அர்ப்பண உலோகங்கள் என அழைக்கின்றோம். மூன்று, மின்னிரசாயன கலங்களின் உற்பத்திக்கு பொருத்தமான உலோகங்களை தெரிவு செய்தல். நான்கு, உலோக பிரித்தெடுப்பிற்கு பொருத்தமான முறையை தீர்மானிக்க உதவுதல். உலோக பிரித்தெடுப்பு. உலோகங்களை அவற்றின் தாதுக்களில் இருந்து வேறாக்கும் செயன்முறை உலோக பிரித்தெடுப்பு ஆகும்.
தாக்குதிறன் கூடிய sodium Na, potassium K ஆகியவை உருகிய குளோரைட்டுகளில் இருந்து மின்பகுப்பின் மூலம் பிரித்தெடுக்கப்படுகின்றன. இரும்பு Fe, வெள்ளீயம் Sn, நாகம் Zn, ஈயம் Pb போன்ற ஓரளவு தாக்குதிறன் உள்ளவை பிற சேர்வைகளால் தாழ்த்தப்பட்டு பெறப்படுகிறது. வெள்ளி Ag, பொன் Au, platinum Pt போன்ற மிகவும் தாக்குதிறன் குறைந்த உலோகங்கள் இயற்கையில் சுயாதீனமாக காணப்படும். கலவைகளை வேறாக்குதல் மூலம் இவை பிரித்தெடுக்கப்படும். மாணவர்களே, நாம் இப்போது தாக்க வீதத் தொடரை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் இரண்டு உலோக பிரித்தெடுப்பு முறைகளை அறியப் போகின்றோம். அவையாவன: இரும்பு பிரித்தெடுப்பு, பொன் பிரித்தெடுப்பு. இரும்பு பிரித்தெடுப்பு. அன்றாட வாழ்வில் இரும்பு அதிக சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தப்படுகிறது. பாரிய கட்டடங்கள் அமைக்கவும் பாரிய இயந்திரங்களை தயார்படுத்தவும் இரும்பை நாம் பயன்படுத்துகிறோம். இரும்பு பிரித்தெடுப்பில் பல்வேறு முறைகள் பின்பற்றப்படுகின்றன. இரும்பு தாதாக ஹேமடைட், மேக்னடைட். இரும்பு பிரித்தெடுப்பில் பயன்படுத்தப்படும் ஊது உலை இதுவாகும். இது வெளிப்புறம் செங்கற்களால் அமைக்கப்பட்டிருக்கும். இரும்பை கொண்ட தாதுக்கள் மேலிருந்து கொட்டப்படுகின்றன. இப்போது கீழிருந்து அதிக வெப்பநிலையுள்ள வளி மேல் நோக்கி அனுப்பப்படுகிறது. உலையினுடைய உட்பகுதியில் கார்பனானது பிரிகையடைந்து கார்பனோர் ஒட்சைட்டு உருவாகும். இங்கு மிகையான கார்பன் காணப்படுவதே இதற்கு காரணமாகும். கார்பனாக கற்கரி பயன்படுத்தப்படுகிறது. உட்பகுதியின் அடிப்பகுதியில் இரண்டாயிரம் பாகை சி வரையான வெப்பநிலை பேணப்படுகிறது. ஏமடைட்டானது கார்பனோர் ஒட்சைட்டால் தாழ்த்தப்பட்டு இரும்பு வேறாக்கப்படுகிறது. கல்சியம் கார்பனேட்டு பிரிகையடைந்து கல்சியம் ஒட்சைட்டு உண்டாகிறது.
உண்டாகும் கல்சியம் ஒட்சைட்டானது இரும்பு தாதில் மாசாக காணப்படும் சிலிக்கநீர் ஒட்சைட்டுடன் சேர்ந்து திரவ கழிவுகளாக வெளியேறுகின்றன. இவை திண்ம நிலையில் இரும்பின் மீது மிதக்கின்றன. இம்மாசுக்கள் கல்சியம் சிலிக்கேட்டுகளாகும். உருகிய இரும்பானது கீழ்ப்புறத்தில் காணப்படும் துவாரத்தினூடாக வேறாக்கப்படுகிறது. இது பன்றி இரும்பு எனப்படுகிறது. இரும்புடன் கலக்கப்படுகின்ற கார்பனின் அளவுக்கேற்ப வெவ்வேறு வகையான உறுதியுள்ள இரும்புகள் பெறப்படுகின்றன. இவை பற்றி நாம் தரம் ஒன்பதில் ஏற்கனவே கற்றிருக்கிறோம். இரும்பு பிரித்தெடுப்பை அவதானித்த நாம் அதனை பற்றி மேலும் ஆராய்வோம். இரும்பு தாக்கத் தொடரின் மத்தியில் காணப்படும் உலோகம் ஆகும். மண்ணிலுள்ள இரும்பு தாதான ஏமடைட்டில் F E two O த்ரீயில் இருந்து பிரித்தெடுக்கப்படுகின்றது. இரும்பை பிரித்தெடுப்பதற்கு பயன்படும் உபகரணம் ஊது உலை எனப்படும். இங்கு வலப்புறத்தில் ஊது உலையொன்றின் அமைப்பு காட்டப்படுகிறது. இது சுமார் அறுபது மீட்டர் உயரமான விசேட சூளையாகும். மேற்பகுதியின் ஊடாக மூலப்பொருட்கள் இடப்படுவதுடன் கீழ்ப்பகுதியின் ஊடாக அறுநூற்றி ஐம்பது பாகை சி வெப்பநிலையுள்ள வளி செலுத்தப்படும். உலையின் உள்ளே ஆயிரம் பாகை சி தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் பாகை சி வரை வெப்பநிலை பேணப்படும். இங்கு மூலப்பொருட்கள் போடப்படுவதையும் வெப்பமான வளி அனுப்பப்படுவதையும் உள்பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் பாகை சி வரையான வெப்பநிலை பேணப்படுவதையும் நாம் சுட்டிகளின் மூலம் இனம் காண முடியும். ஊதுலையை அவதானித்த நாம் இரும்பு பிரித்தெடுப்பை பற்றி மேலும் ஆராய்வோம். மூலப்பொருட்கள்: ஏமடைட்டு F E two O three, சுண்ணாம்புக்கல் C A C O three, கற்கரி C, மூலப்பொருட்கள் தேவையான விகிதத்தில் கலக்கப்பட்டு நுண்ணியதாக அரைக்கப்பட்டு உலையின் மேற்பகுதியின் ஊடாக அனுப்பப்படும். இரும்பு பிரித்தெடுப்பில் நடைபெறும் தாக்கங்கள். கற்கரி வளியில் எரிந்து காபனீரொட்சைட்டை தோற்றுவிக்கும். சி சக ஓ டூ விளைவு சி ஓ டூ. காபனீரொட்சைட்டு கற்கரியுடன் தாக்கமடைந்து காபனோரொட்சைட்டை தோற்றுவிக்கும். சி ஓ டூ சக சி விளைவு இரண்டு சி ஓ. காபனோரொட்சைட்டு வாயுவினால் ஏமற்டைட்டு தாழ்த்தப்பட்டு இரும்பு திரவ நிலையில் பிரிக்கப்படும். F E two O three சக மூன்று சி ஓ விளைவு இரண்டு எஃப் இ சக மூன்று C O two. Calcium carbonate பிரிகையடைந்து calcium ஒட்சைட்டையும் கார்பனீரொட்சைட்டையும் தோற்றுவிக்கும். C A C O three விளைவு C A O சக சி ஓ டூ. கழிவுப் பொருளாக காணப்படும் சிலிக்கனீரொட்சைட்டு, அலுமினியம் ஆகியன கல்சியம் ஒட்சைட்டுடன் தாக்கமடைந்து கல்சியம் சிலிக்கேட்டு, கல்சியம் அலுமினேட்டு தோன்றும். C A O சக S I O two விளைவு C A S I O three. A L two O three சக S I O two விளைவு C A A L two O four. இவை உலோக கழிவுப் பொருட்களாகும். உலோக கழிவுப் பொருட்கள் இரும்பின் மீது மிதக்கும். திரவ இரும்பு வேறாக்கி எடுக்கப்படும். இரும்பு பிரித்தெடுப்பில் நடைபெறும் தாக்கங்கள் அவற்றின் பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களின் நிலைகள் கீழே அடைப்பினுள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது தாக்கிகளிலும் விளைவுகளிலும் அடைப்பினுள் அவை காணப்படும் நிலைகள் குறித்து காட்டப்படுகின்றன. எஸ் எனப்படுவது சொலிட் ஆகும், அதாவது திண்மம். ஜி எனப்படுவது கேஸ் ஆகும், அதாவது வாயு. எல் எனப்படுவது லிக்விட் ஆகும், அதாவது திரவம். இந்நிலைகளை நாம் அறிந்து வைத்திருப்பது மிகவும் நல்லதாகும்.
பொன் பிரித்தெடுப்பானது உலக அளவில் மிகவும் பிரபல்யம் வாய்ந்த ஒரு கைத்தொழிலாக நிலவுகின்றது. பொன் பிரித்தெடுப்பதற்கென தனியாக அமைக்கப்பட்ட தொழிற்சாலைகள் உலக நாடுகளில் காணப்படுகின்றன. இங்கே நாம் தொழிற்சாலை ஒன்றின் தொழிற்பாட்டை அவதானிப்போம். பொன் மிகவும் பெறுமதி வாய்ந்த ஒரு உலோகமாகும். அத்துடன் தாக்குதிறன் மிகவும் குறைவானது. எனவே தூய நிலையில் பொன்னை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பொன்னை பெற்றுக்கொள்வதற்காக நிலத்தின் கீழாக ஒன்று தொடக்கம் ஒன்றரை கிலோமீட்டர் வரையான சுரங்கங்கள் தோண்டப்படுகின்றன. இச்சுரங்கங்கள் விசேட தொழில்நுட்ப பொறியியலாளர்களை பயன்படுத்தி துளையிடப்படுகின்றன. அவ்வாறு துளையிடுவதற்கென விசேட துளையிடும் கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. துளையிடுவதன் மூலமாக அவர்கள் வெவ்வேறு மாதிரிகளை வெவ்வேறு பிரதேசங்களில் இருந்து பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அவ்வாறு பெற்றுக்கொள்ளப்பட்ட மாதிரிகள் நன்றாக கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்படுகின்றன. அவற்றில் பொன் படிவுகள் இருக்கிறதா என விஞ்ஞானிகளால் ஆய்வு செய்யப்படுகிறது. இங்கு தாது பொருட்களில் பொன் படிவுகள் இருப்பதை நாம் காண்கின்றோம். அவ்வாறு அடையாளம் காணப்பட்ட பிரதேசங்கள் மேலும் தோண்டப்பட்டு அவற்றில் இருக்கின்ற தாது பொருட்கள் அகற்றப்படுகின்றன. அவை பாரிய ஊர்திகளின் மூலமாக தொழிற்சாலைக்கு எடுத்து வரப்படுகிறது. தொழிற்சாலைகளில் நன்றாக அரைக்கப்பட்டு சிறு துண்டுகளாக மாற்றப்படுகிறது. எடுக்கப்பட்ட தாதுக்கள் நீருடன் நன்றாக கரைத்து கரைசல் நிலையில் ஆக்கப்படுகின்றன. அவை பாரிய தொட்டிகளில் அடர்த்தியின் அடிப்படையில் வேறாக்கப்படுவதற்காக தேக்கி வைக்கப்பட்டு கரைந்துள்ள மேலதிக கலவைகள் அகற்றப்படுகின்றன. இறுதியில் ஓரளவு திண்ம நிலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் மீண்டும் ஒரு தொட்டிக்கு அனுப்பப்பட்டு படிவுகளாக மாற்றப்படுகிறது.
நன்றாக கலக்கப்பட்டு மாசுக்கள் அகற்றப்பட்ட பொன்னை கொண்ட தாது பொருட்கள் தனியாக வேறு பிரிக்கப்படுகின்றன. அவற்றின் உருகுநிலையை குறைப்பதற்காக வெவ்வேறு இரசாயன பொருட்கள் கலக்கப்படுகின்றன. இவ்வாறு கலக்கப்பட்ட இரசாயன பொருட்கள் பெரிய உலைகளில் போட்டு வெப்பமாக்கப்படுகிறது. இங்கு உலைகளில் ஆயிரத்தி ஐநூறு பாகை சி வரையிலான வெப்பம் பேணப்படுகிறது. எல்லா இடத்திலும் வெப்பம் சீராக பரவுவதற்காக உருளைகள் தானாகவே சுழற்றப்படுகின்றன. நன்றாக உருகிய தாதுக்கள் ட்ரொலிகளின் மூலமாக வேறாக்கப்படுகிறது. இங்கு பயன்படுத்தப்பட்ட இரசாயன பொருட்கள் எரிந்து அகற்றப்படுவதுடன் தூய பொன்னானது தனியாக வேறாக்கப்படுகிறது. இது உருகி திரவ நிலையில் காணப்படும். இதனை பொருத்தமான அச்சுக்களில் இடப்படுவதன் மூலமாக நாம் பொன்னை பெற்றுக்கொள்கிறோம். அவ்வாறு பெறப்பட்ட பொன்கள் நிறை அறியப்பட்டு விற்பனைக்கு தயாராக்கப்படுகின்றன. இன்றைய பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, இன்று நாம் தாக்க வீதத் தொடர், தாக்க வீதத் தொடரின் பயன்கள், இரும்பு பிரித்தெடுப்பு, பொன் பிரித்தெடுப்பு ஆகியவற்றை அறிந்து கொண்டோம். மீண்டும் நாம் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.